அனைத்து ராசிக்கும் பிப்ரவரி மாத பலன்கள். வாருங்கள், உங்கள் ராசிக்கு பலன்களை பார்க்கலாம். மேஷம் பிப்ரவரி மாதம் மேஷ ராசிக்கு சவால்களும் வெற்றிகளும் கலந்த மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்கள் ராசியில் செவ்வாய் கிரகம் முன்னணி வாய்ப்புகளை உருவாக்கும். அதனால் உங்களுடைய ஊக்கம் அதிகமாக இருக்கும். உங்களின் எதிர்பாராத வாய்ப்புகளை மனதை வைத்து சரி செய்ய வேண்டிய நேரம் இது. இந்த மாதம் குடும்ப உறவுகளில் சில சிக்கல்களை சந்திக்கலாம். செவ்வாய் கிரகம் உங்களுடன் இருக்கும்போது சின்ன சிக்கல்கள் உண்டாகும். ஆனால் நீங்கள் அதை மிகுந்த ஆரோக்கியமாக சமாளிக்க முடியும். காதல் உறவுகளில் புதிய முடிவுகள் எடுப்பதற்கு நல்ல நேரம். இந்த மாதத்தில் கடினமாக உழைத்தவர்கள் போதுமான நன்மைகளை பெறுவார்கள். செவ்வாயின் ஆதிக்கம் உங்களுக்கு புதிதாக எதிர்பாராத பணி வாய்ப்புகளை வழங்கும். இதனுடன் உங்கள் அதிகாரிகள் மற்றும் மானுட விருப்பங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ள உதவும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜூபிட்டர், குரு இந்த மாதம் ஒரு வாய்ப்பாக அமைந்தாலும் நீங்கள் சுமாராக செலவுகளைச் செய்யலாம். உடனடி தேவைகள் மற்றும் வாழ்க்கைச் செலவுகளை உபயோகப்படுத்த மிதமான கவனம் வேண்டும். உடல் ஆரோக்கியம் சீராக இருந்தாலும் மன அழுத்தத்திற்கு இடம் ஏற்படும். அமைதியான மனநிலையை பராமரிப்பதற்கு தியானம் அல்லது ஓய்வு எடுக்கும் நேரம் ஒதுக்குங்கள். ரிஷபம் பிப்ரவரி மாதம் ரிஷப ராசிக்கு மிகவும் சூழ்நிலைகளின் மேல் இருக்கின்றது. உங்கள் நிலையான தன்மை இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு சிறந்த பயனளிக்கும் என்கிறது. குரு கிரகம் உங்களுக்கு பல நேரங்களில் உதவியுடன் இருக்கின்றது. உறவுகளுக்கான நேரம் இது. குடும்பம் மற்றும் காதல் உறவுகளில் நீண்ட நேரம் காத்திருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் சகோதரர் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல சமரசம் ஏற்படும். உங்கள் தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடைந்துவிடும். மற்றவர்கள் உங்கள் பணியை கவனித்து பாராட்டுவார்கள். பணியில் முன்னேற்றம் கிடைக்கும். ஆனாலும் ஒரு சில நேரங்களில் நீங்கள் மிக அதிகமாக வேலை செய்து சோர்வடைந்து விடலாம். அதனால் உடல் அசாதாரணமாக பாதிக்கப்படலாம். நிதி ரீதியான பாதிப்புகள் மொத்தத்தில் வருவதை நீங்கள் அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. எனவே பண பரிசுகள் அல்லது முதலீடுகளுக்கு முன்னேற்றங்களை காத்திருக்கலாம். ஏதேனும் உயர்ந்த செலவுகளை தவிர்க்கவும். நலத்திற்கு மிக முக்கியமான மாதமாகும். உள்ளமான உடல் மற்றும் மனநலம் மிக முக்கியம். சத்தான உணவுகளுக்கு முன்னுரிமை அளித்து உடல் ஆரோக்கியம் பராமரியுங்கள். மிதுனம் இந்த மாதம் மிதுன ராசிக்கு பல சவால்கள் உண்டு. புதன் கிரகம் உங்களுக்கு பல நேரங்களில் குழப்பங்களை ஏற்படுத்தலாம் மற்றும் நீங்கள் தனிப்பட்ட வாழ்வில் பல மாற்றங்களை எதிர்பார்க்கின்றீர்கள். உறவுகளில் ஏற்பட்டுள்ள சந்தேகங்கள் தீர்க்கப்படும். காதல் உறவுகளில் பதற்றம் இருந்தாலும் வாரத்தின் இரண்டாவது பாதியில் அது சரியாகி வரும். புதன் கிரகம் சில தவிர்க்க முடியாத சிக்கல்களை உண்டாக்கும். ஆனால் நீங்கள் அதனை புரிந்து கொண்டு சமாளிக்க முடியும்.
தொழிலில் உங்களுக்கு பல சவால்கள் இருக்கும். சில பிரச்சனைகளுக்கு எதிராக சோர்வடைந்தாலும் இன்றைய நிலை பொருத்தமாக நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதாக இருக்கும். நிதிநிலை சராசரியாக இருக்கும். திடீர் செலவுகள் அல்லது முதலீடுகள் ஏற்படலாம். அதனால் முழுமையான கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. சிறிய உடல் பாதிப்புகள் மற்றும் மன அழுத்தம் சிக்கல்களாக இருக்கும். உங்களுடைய உணவின் கையாளும் முறையை அமைதியாக மாற்றி உடல் ஆரோக்கியத்தை பராமரியுங்கள். கடகம் பிப்ரவரி மாதம் கடக ராசிக்கான நன்மைகள் மற்றும் பல சவால்கள் கொண்ட மாதமாக இருக்கும். கடைசியில் சூரியன் உங்களுக்கு பல நேரங்களில் உதவியுடன் இருப்பார் மற்றும் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். உறவுகளில் சில கடுமையான சந்தேகங்கள் உண்டாகலாம். குறிப்பாக குடும்ப உறவுகளுக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஆத்திரங்களை தவிர்க்கவும். காதல் உறவிலும் அதே முறை. உங்கள் பணியில் முன்னேற்றம் கண்டாலும் சில சவால்களை சமாளிப்பது சிரமமாக இருக்கும். உங்கள் அதிகாரிகள் அல்லது மேலாளர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கலாம். பிரச்சனைகள் சரி செய்யும் நேரம் இது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் செலவுகள் ஏற்படும். இது உங்களுக்கான சவாலாக இருக்கும். பணத்தை சேமிக்கவோ முக்கிய செலவுகளை குறைக்கவோ நீங்கள் விழிப்புடன் இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியம் சரியான நேரத்தில் பராமரிக்கப்பட வேண்டும். ஆரோக்கியமுடனான நேரத்தை ஒதுக்கி உடலை சீராக்கவும். சிம்மம் சிம்ம ராசிக்கான பிப்ரவரி மாதம் மிகவும் அமைதியானது. செவ்வாய் கிரகம் உங்கள் பணி முயற்சிகளை இன்னும் தெளிவாக மேற்கொள்ள உதவுகிறது. ஆனால் அதே சமயம் இந்நேரத்தில் சில எதிர்ப்புகள் வரலாம். காதல் உறவுகள் மிகவும் ரொமான்டிக்காக இருக்கும். குடும்ப உறவுகளில் உறுதி மற்றும் நம்பிக்கை நிலவும். ஒருவருக்கொருவர் அன்புடன் இருக்கும் வகையில் எதிர்பாராத மாறுபாடுகள் வராது. பணி மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தலாம். அது உங்கள் தொழிலுக்கு புதிய உயரங்களை கொடுத்துவிடும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் உள்ளது. நிதிநிலை நல்லது. ஆனால் அந்த நேரத்தில் மிகுந்த செலவுகளை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்ட நிலையில் இருக்கும். அதனால் சோர்வு மற்றும் சிதறல் ஏற்படக்கூடும். அதற்கான நேரத்தில் ஓய்வு எடுப்பதை உறுதி செய்யுங்கள். கன்னி ராசியில் பிப்ரவரி மாதம் பல சவால்களையும் வாய்ப்புகளையும் கொண்டு வருகிறது. புதன் கிரகம் உங்களுக்கு சில உந்துதல்களை அளிக்கும். அதனால் சில நேரங்களில் மன அழுத்தம் உண்டாகலாம். உறவுகள் குறித்து பல இடையூறுகளை எதிர்கொள்ள வேண்டிய நேரம். ஆனால் சின்னமான பிரச்சனைகளையும் நீங்கள் சமாளிக்க முடியும். உங்களின் தொழிலில் சிக்கல்கள் ஏற்படும். ஆனால் முயற்சி கூறுகள் அதிகமாக இருக்கும். நேர்மையான உழைப்பை மூலம் நீங்கள் பிரச்சனைகளை விடுவீர்கள். நிதிநிலை மிதமானதாக இருக்கும். உங்கள் செலவுகள் சில மாற்றங்களை ஏற்படுத்தும்.
உடல் ஆரோக்கியம் ஒரு சில சிக்கல்களை உருவாக்கும். மேலதிக வேலை மற்றும் மன அழுத்தத்தால் நரம்பு சோர்வு ஏற்படும். அதை தவிர்க்குங்கள். துலாம் பிப்ரவரி மாதம் துலா ராசி மக்களுக்கு பல முக்கியமான முன்னேற்றங்களை தரும் மாதமாக இருக்கும். சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகம் உங்கள் ராசியில் உறுதி மற்றும் தெளிவுடன் இருப்பதால் நீங்கள் முன்னேற்றங்களை அடைவீர்கள். துலாம் ராசி நபர்களுக்கு இது ஒரு நேர்மையான மாதமாக இருக்கும். இந்த மாதம் உறவுகளில் சகிப்புத்தன்மை மற்றும் நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் காதல் உறவில் சோதனைகள் வந்தாலும் உங்கள் திறமையான வார்த்தைகள் அல்லது அணுகுமுறை மூலம் அவற்றை தீர்க்க முடியும். குடும்ப உறவுகளில் ஆதரவு அதிகமாக இருக்கும். கேரியரில் சாதனை செய்யும் மாதமாக இருக்கும். முக்கியமான திட்டங்களில் முன்னேற்றம் காணலாம். உங்கள் உழைப்பின் பலன் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவது, பரிந்துரைகள் பெறுவது மற்றும் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துவது சீராக இருக்கும். பணம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் காண்பீர்கள். இந்த மாதம் நிதிநிலை சாதாரணமாக இருக்கும். ஆனால் கடன்கள் அல்லது சர்ச்சைகளை தவிர்க்க வேண்டும். சில அவசர செலவுகள் அல்லது பிற பொருளாதார நடவடிக்கைகள் எதிர்பார்க்கப்படும். அதனால் உங்கள் செலவுகளுக்கு கண்காணிப்பு செய்யுங்கள். உடல் ஆரோக்கியம் ஏற்ற நிலை. ஆனால் சிறிய பசியின்மை மற்றும் செரிமான பிரச்சனைகள் இருக்கலாம். மன அழுத்தம் அல்லது அதிகமான வேலை படிவங்களால் உடல் சோர்வு ஏற்படலாம். ஓய்வு எடுக்கவும் உங்கள் மனதை நிம்மதியாக பராமரிக்கவும். விருச்சிகம் பிப்ரவரி மாதம் விருச்சிக ராசி மக்களுக்கு மிகுந்த சவால்களை மற்றும் வாய்ப்புகளை கொண்டிருக்கும். செவ்வாய் மற்றும் குரு கிரகங்களின் சேர்க்கை உங்களுக்கு புதிய மாற்றங்களை, பயணங்களை தரும். இது நேர்மையான முயற்சிகளுக்கு உகந்த மாதமாக இருக்கும். உறவுகளில் பல மாற்றங்கள் உண்டாகலாம். குறிப்பாக குடும்ப உறவுகளின் நிலை ஒரு சில எதிர்மறை அனுபவங்களை ஏற்படுத்தும். உங்கள் மனதின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டாம். காதல் உறவில் சீரான ஆராய்ச்சிகள் நடைபெறும். மேலும் சில சிக்கல்களை அமைதியாக கையாள்பவராக நீங்கள் தோன்றுவீர்கள். தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். சூரியன் உங்களுடைய கேரியருக்கான வெற்றியை உறுதி செய்கின்றது. இருப்பினும் கடுமையான வேலை அல்லது உயர்ந்த பொறுப்புகள் உங்களின் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். அதனால் யோசனை மற்றும் அக்கறையை பொறுத்து முன்னேற்றமடையும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சராசரி நிலை இருக்கும். இருப்பினும் பணத்தை சரியான முறையில் செலவிடுவதை கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக அளவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியம் சராசரியாக இருக்கும். ஆனால் சிகிச்சை எடுத்துக்கொள்ள உங்கள் உடலை கவனமாக பராமரிக்க வேண்டும். உங்களுடைய உடல் மற்றும் மனநிலை விரைவில் சோர்ந்து போகக்கூடும். அதனால் பரபரப்பை குறைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி மக்களுக்கு பிப்ரவரி மாதம் மிகுந்த மாற்றங்களை மற்றும் சாதனைகளை கொண்டிருக்கும்.
சூரியன் மற்றும் குரு கிரகங்களின் வழிகாட்டல் தொழில் மற்றும் குடும்ப உறவுகளுக்கு நல்ல நேரமாக இருக்கும். உறவுகளில் உங்கள் சிந்தனைகளை தெளிவாகப் பேசி அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். நீங்கள் ஆர்வமுள்ளவராக இருப்பதால் உங்களது காதல் மற்றும் குடும்ப உறவுகள் மிகவும் துவக்கம் பெறும். ஆனால் காதல் உறவுகளில் சில உறுதியான அடித்தளங்களை அமைக்கும் தேவை உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம் வாய்ப்பு உண்டு. சில புதிய திட்டங்கள் அல்லது பதவி உயர்வு கொடுத்து வந்தால் அது உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். இருப்பினும் சில தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்கள் உண்டாகலாம். நிதி ரீதியாக முன்னேற்றம் உண்டாகும். ஆனால் உங்களின் செலவுகளை சீராக்கவும். தவிர்க்க வேண்டிய விஷயங்களில் சிக்கலாக பார்க்க வேண்டிய விற்பனைகள் அல்லது புதிய முதலீடுகள் இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் சமபலமாக இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை நீங்கள் எளிதாக சமாளிக்க வேண்டும். உங்கள் உடலின் தேவைகள் அல்லது மனநிலையை சரியாக பராமரிக்க இந்த மாதம் முக்கியமாக இருக்கிறது. மகரம் பிப்ரவரி மாதம் மகர ராசி மக்களுக்கு பல நிலையிலான முன்னேற்றங்களை கொண்டதாக இருக்கும். சூரியன் மற்றும் குரு கிரகம் காண்டுள்ள முக்கிய வாய்ப்புகளின் மூலம் நீங்கள் நிலையான வெற்றியை அனுபவிக்குவீர்கள். உறவுகள் மேலும் உறுதி பெற்று முன்னேற்றம் பெறும். குடும்ப உறவுகள் நலமாக இருக்கும் மற்றும் காதல் வாழ்க்கையிலும் நல்ல சமரசம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கும். உங்களின் உறவுகள் விசாரணை மற்றும் சுதந்திரத்தை தாங்குவதை நிறுத்திவிடும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். அதற்கு வெற்றி பெறும் முக்கிய திட்டங்களை செய்யும் வாய்ப்பு உண்டு. உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நேரம் இது. இந்த மாதம் உங்களின் தொழில் வாழ்வு மிகவும் நிலைத்திருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் காணலாம். நீங்கள் சரியான பாதையில் செலவிடுவீர்கள். அது உங்களுக்கு அதிகமான சேமிப்புகளை உருவாக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்கள் மனதின் பலவீனங்களை தாங்க உதவியாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி மற்றும் ஓய்வு குறைவுகளை பராமரிக்கவும். கும்பம் ராசி மக்களுக்கு பிப்ரவரி மாதம் மிகவும் பரிணாமமானதாக இருக்கும். குரு மற்றும் சனி கிரகங்களின் ஆதிக்கம் உங்களுக்கு தெளிவான வழிகளை காட்டும். ஆனால் கடுமையான சவால்களை சந்திக்கவும் உண்டு. உறவுகளில் சற்று சிக்கல்கள் உள்ளன. குடும்ப உறவுகளின் மூலம் சில சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். தூரமான உறவுகள் அல்லது உங்களுடைய வட்டாரத்தில் சில மன அழுத்தங்களை குறைக்க பொறுமை தேவை. தொழிலில் சில புதிய வாய்ப்புகள் உண்டாகலாம். கடினமான முயற்சிகள் மற்றும் வாய்ப்புகளுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மாதம் தொழிலில் குறைந்த கவனமும் நல்ல அங்கீகாரமும் கிடைக்கும். நிதிநிலை சராசரி மட்டத்தில் இருக்கும். இது சரியான வழியில் பணத்தை செலவிடுவதை உறுதி செய்யும். முன்னேற்றம், ஆனால் அதிகமாக செலவிட வேண்டாம். உடல் ஆரோக்கியம் சராசரியாக இருக்கும். உங்களின் உடல் நிலையை பராமரிப்பதற்கு குறிப்பிட்ட நேரத்தில் உடற்பயிற்சி அல்லது மன அழுத்தத்தை குறைக்க தியானம் செய்யுங்கள். மீனம் ராசி மக்களுக்கு பிப்ரவரி மாதம் பல முன்னேற்றங்களையும் புதிய திட்டங்களையும் கொண்டு வரும்.
புதன் மற்றும் செவ்வாய் கிரகங்கள் உங்களுக்கு பல நேரங்களில் உதவும். ஆனால் உங்கள் மனநிலை எதிர்பாராத சவால்களை சந்திக்கலாம். உறவுகளில் நீங்கள் அன்பின் சிக்கல்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் எளிதாக சமாளிக்க முடியும். குரு கிரகம் உங்களுக்கு உறவுகளில் நல்ல நம்பிக்கையை உருவாக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் சில இடங்களில் போராட்டம் ஏற்படும். நீங்கள் உங்கள் திறமைகளை அமைதியாக வெளிப்படுத்த வேண்டும். நிதி நிலை சராசரி இருக்கும். பண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். உடல் ஆரோக்கியம் சராசரியாக இருக்கும். மன அழுத்தம் ஏற்படும். அதனால் தியானம் அல்லது ஓய்வு எடுத்து உடலை பராமரியுங்கள்.